சார் வணக்கம்.
வாங்க சார், வாங்க sir.
ஆ okay sir, super. ஓ, அந்த கையில் தூக்கி.
ஆமாம்,
ஓகே, சூப்பர் சூப்பர். அந்த ஸ்ட்ரோக் கையை மடக்கி நீட்டி காட்டுங்க எனக்கு. ஃபஸ்ட்டு முதல் ட்ரீட்மெண்ட் வந்து நீங்கள் அப்போ வந்து இந்த மாதிரி கை வேலை செஞ்சா
முன்னாடி இப்படி ம இப்படி மடக்குனா மடக்குனா இப்படி மடக்க மாதிரி தான் இருக்கும்.
மடக்க வரும், நீட்டாக வராது. இப்போ
நீட்ட நீட்ட முடியாது.
இப்போ சரி, இப்போ இப்போ நீட்டாக வருதா?
கை இந்த மாதிரி இப்படியே தான் இருக்கும். இப்போ நல்லா நீட்டாக வருது.
நீட்டுங்க நல்லா, விரல நீட்டுங்க நல்லா. ஆ சூப்பர். மடக்குங்க, நீட்டுங்க, நீட்டுங்க, ஃபுல்லா நீட்டுங்க, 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 விரலை நீட்டுங்க. Okay, super. ஆ sir, இப்போ நம்மக்கிட்ட வரும்போது வர்றதுக்கு முன்னாடி வேலைக்கெல்லாம் போக முடியாதுன்னு சொன்னீங்கல்ல?
ஆமாம், ஆறு மாதமாக படுத்த படுக்கையில் தான் இருந்தோம்.
சரி, ஓகே சார். இப்போ என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு உங்களோட டீச்சர் ஒர்க்குக்கு போறீங்களா?
ஆமாம், இப்போ வந்து உங்கள்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருபத்தஞ்சாந்தேதி வந்தேன்.
ஆ
ஒன்றாந்தேதியிலேருந்து நான் ஜா ஜாயின் பண்ணிட்டேன் டியூட்டியில்.
டியூட்டியில் ஜாயின் பண்ணிட்டீங்க.
ஆமாம், இப்போ வண்டியில் தான் போயிட்டு இருக்கேன்.
ஆ ஆ ஓகே, ஸ்கூலுக்கு நீங்களாம் போயிட்டு வந்துடுறீங்க.
போயிட்டு வரேன். ஸ்கூ ஸ்கூலுக்கு வந்து போயிட்டு வந்துடுறேன். ஆமாம்.
Okay, super super.